மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யன்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இறைவழி பாதை. இது ஒரு வழி பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய பதிவு திரிகூட ராசப்ப கவிராயர் இயற்றிய குற்றால குறவஞ்சியிலிருந்து ஒரு அழகான இறைக்கவி. இந்த இறைக்கவியை மேலோட்டமாக பார்க்கும்போது வேறொரு பொருள் தெரியும். ஆனால் உள்ளே சென்று பார்த்தால் வேறொரு பொருள் உண்டு. இதற்கு நான் தேர்ந்தெடுக்கும் பாடல்கள் அனைத்துமே இறை நோக்கம் கொண்ட, அதாவது இறை தவம் புரியக்கூடிய நிலையிலே உள்ள பாடல்கள் தான் உங்களுக்கு விளக்கமாக தந்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் இதற்கு பொழிப்புரை வேறு வகையிலே உங்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் நான் தரக்கூடிய பொருள் இறைவனோடு இணைந்து அந்த இறை இன்பத்தை பெற்று அதன் மூலம் விளக்கம் பெற்று உள்ளே நுணுக்கி பார்த்தால் இறை நுணுக்கம் மிக தெளிவாக உள்ளே தெரிகிறது. அந்த தெரிந்த உண்மையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. எனவே இந்த பதிவினை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். இதற்கான அதாவது பொழிப்புரை வேறு எங்கும் கிடைக்காது. சரியா? இந்த பாடல் பார்த்தீங்கன்னா, இந்த பாடல்ல வக்கா வருது, உள்ளான் வருது, காக்கை வருது. இந்த காக்கை, வக்கா, உள்ளான் என்கின்ற பறவைகள் எல்லாம் வேட்டையாடுவதாக வருகிறது. அதாவது ஒரு ஞான பெருந்தகை, ஞானமுள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானி வேட்டையாடுதல் என்ப வேட்டையாடுவ சொல்லுவாரா? சொல்லியிருக்க மாட்டார். அதிலே உள்ளுக்குள்ளே சூட்சுமமாக எதையோ மடித்து வைத்திருக்கிறார். அந்த மடித்து வைத்ததை இப்பொழுது நாம் விரித்து பார்க்க இருக்கிறோம். அவ்வளவுதான். என்ன மடித்திருக்கிறது என்ன என்பதை பற்றி மிக அழகாக தெளிவாக உள்ளே வாருங்கள், விரிவாக ஆராய்வோம், பகிர்ந்து கொள்வோம். வாருங்கள் நண்பர்களே, இப்பொழுது இந்த பாட்டை கேளுங்கள். கலைந்த கண்ணியை நெருக்கி குத்தினால் காக்கையும் படுமே, குழுவா காக்கையும் படுமே. மலர்ந்த கண்ணியை கவிழ்த்து குத்தினால் வக்காவும் படுமே, குழுவா வக்காவும் படுமே. உழைந்த கண்ணியை இறுக்கி குத்தினால் உள்ளானும் படுமே, குழுவா உள்ளானும் படுமே. குலைந்த கண்ணியை திருத்தி குத்தடா குற்றால மலை மேல், குழுவா குற்றால மலை மேல். கலந்த கண்ணியை நெருக்கி குத்தினால் காக்கையும் படுமே, குழுவா காக்கையும் படுமே. மலர்ந்த கண்ணியை கவிழ்த்து குத்தினால் வக்காவும் படுமே, குழுவா வக்காவும் படுமே. உழைந்த கண்ணியை இறுக்கி குத்தினால் உள்ளானும் படுமே, குழுவா உள்ளானும் படுமே. குலைந்த கண்ணியை திருத்தி குத்தடா குற்றால மலை மேல், குழுவா குற்றால மலை மேல்.
பாட்டை கேட்டிருப்பீர்கள். இதுதான் கவி. இந்த கவி இதற்கான விளக்க உரை உங்களுக்காக. முதல் வரி, கலந்த கண்ணியை நெருக்கி குத்தினால் காக்கையும் படுமே, குழுவா காக்கையும் படுமே. இந்த குழுவன் என்பது என்ன? குழுவன் என்பது யார்? குழுவன் என்பது பாம்பாட்டி. ஏன் இங்கே பாம்பாட்டியை சொல்கிறார்? சரியா? குழுவன் என்பது பாம்பாட்டி. பாம்பாட்டி ஏன் சொல்ல வேண்டும்? பாம்பு என்பது இங்கே ஞான மார்க்கத்திலே குண்டலினி மகாசக்தியை குறிக்கிறது. எனவே குண்டலினி மகாசக்தியை ஆட்டக்கூடிய நிலையில் இருக்கிறது தான் குழுவன் என்கின்ற யார்? நாம் தான் குழுவன். நாம் தான் பாம்பை மேலே செலுத்த இருக்கிறோம், பாம்பை பிடிக்க இருக்கிறோம். இந்த பாம்பு உள்ளே இருக்கிறது. இந்த பறவை வேட்டையாடுதல் அல்ல, இங்கே இறை வேட்டையாடுதல். இறைவனை வேட்டையாட வேண்டும். இறைவன் ஒளிந்திருக்கிறான். அந்த ஒளிந்திருக்கும் இறைவனை நாம் இப்பொழுது வேட்டையாடச் செல்கிறோம், பாருங்கள். எனவே இந்த குழுவன் என்பது பாம்பாட்டி என்று சொன்னேன். அந்த பாம்பு என்பது அரவம். அரவம் குண்டலினி மகாசக்தியாக ஒளிந்து கொண்டிருக்கிறது நம் உடலிலே, நமது முதுகுத்தண்டின் அடியிலே. அந்த பாம்பினை மேலே எழுத்த வேண்டும், குண்டலினி சக்தியை மேலே எழுப்ப வேண்டும். அதுதான் கன்னி என்பது என்ன? கன்னி என்பது இங்கே சுருக்காங்கயிறு என்று சொல்லக்கூடிய பூட்டாங்கயிறு இதை சொல்லுவாங்க. எனவே இந்த பூட்டாங்கயிறு சுருக்கு கயிறு. இந்த சுருக்கு கயிறின் கயிற்றின் மூலம் பறவையை வேட்டையாடுவதாக இங்கே கவி புனைந்திருக்கிறார் திரிகூட ராசப்ப கவிராயர். ஆனால் இங்கே நடப்பது என்ன? கலந்த கன்னியை. கன்னி என்பது இங்கே 7 சக்கரமாக இருக்கிறது. குண்டலினி மகாசக்தி எழும்பும் போது சக்கரத்தின் மேலே செல்கிறது. என்ன சக்கரம்? மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய 7 கன்னி. இந்த 7 கன்னி வழியாகத்தான் இறைவனை நாம் காண முடியும். அதுதான் இறைவனை கட்டக்கூடிய, இறைவனை பூட்டக்கூடிய ஒரு பூட்டாங்கயிறு கன்னி. சரியா? இந்த 7 நிலைகளையும் உள்ள இறைவன், 7 கன்னிகளிலேயும் இறைவன் இருக்கிறான். அதன் மூலம் இறைவனை காண இருக்கிறோம். எனவே முதல் வரியிலே கலந்த கன்னி என்பது, கலந்த கன்னி என்பது இறைவனோடு கலக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய கன்னி. நெருக்கி குத்தினான் என்பது அவனை நெருங்க வேண்டும். எப்படி நெருக்கி குத்த வேண்டும் என்றால், இறைவனை நெருங்க வேண்டும் என்றால், குத்துதல் என்றால் அங்கே இடித்தல் அல்லது அசைதல் அல்லது இணைதல் என்று பொருள். எனவே இந்த குத்துதல் என்பது தவத்தின் மூலமாகத்தான் இருக்க முடியும். எனவே தவம் ஏற்றும் போது இறைவன் இந்த கன்னி வழியாக மேலே செல்கிறான் குண்டலினி சக்தி என்ற நிலைப்பாட்டிலே. காக்கையும் படுமே. காக்கை என்பது என்ன? இந்த குண்டலினி மகாசக்தி காக்கை, கா என்பது இங்கே காக்கை, கா என்பது இங்கே கற்பக பொருள், கற்பக தரு. கற்பகம் என்பது நெற்றி புருவத்திலேயும் தலை உச்சியிலேயும் இருக்கிறது. இது அழிக்க முடியாத பொருள். நெற்றி புருவத்தில் நடனமான இறைவன் தலை உச்சியிலே அங்கே இருப்பு நிலை, அங்கே நிலை கொள்கிறான். அப்பொழுது அமுதம் என்ற நிலை உருவாகிறது.
சரியா? இது பல பதிவுகள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எனவே இந்த காக்கை என்பது இதுதான். சரி, கா என்பது கற்பகம், கை என்பது என்ன? கை என்பது நாசி. இந்த கை என்பது நாசி. இந்த நாசி வழியாக பிராணசக்தி என்று சொல்லக்கூடிய இறைக்காற்று உள்ளே செல்கிறது. இறைக்காற்று உள்ளே செல்லும் பொழுது அங்கே என்ன நடக்கிறது? குண்டலினி மகாசக்தி வீறு கொண்டு எழுகிறது அந்த குழுவன் என்கின்ற நிலைப்பாட்டிலே. சரியா? நாம் தானே குழுவன். எனவே இந்த குழுவன் என்கின்ற பாம்பாட்டி ஆகிய நாம் இந்த பாம்பை நாம் பிடித்து ஆட்டுகிறோம். ஆட்டும் போது அந்த பாம்பு மேலே செல்கிறது என்று பொருள். காக்கையும் படுமே. அது இருமுறை சொல்லுகிறார், அவ்வளவுதான். அடுத்த வரியிலே மலர்ந்த கண்ணியை கவிழ்த்து குத்தினாள். மலர்ந்த, அதாவது தவமேற்றும் போது மொட்டாக இருக்கும் அந்த சக்கரங்கள் மலர காத்திருக்கிறது. அந்த மலர்ந்த கண்ணியை கவிழ்த்து குத்தினாள் என்றால் மேலே ஏற்றினாள். கவிழ்த்தல் என்று அதை மேலே ஏற்ற வேண்டும். மொட்டாக இருக்கக்கூடிய நிலை மலர்கிறது தவம் ஏற்றும் போது. தவம் ஏற்றும் போது மலரும் போது அந்த மொட்டு மலர்ந்து கவிழ்த்து என்றால் நீ மேல் நோக்கி செல்ல வேண்டும் என்று பொருள். மேல் நோக்கி செல்ல வைத்தல் என்று பொருள். கவிழ்த்து குத்தினால், குத்துவது என்பது இங்கே இறைவனோடு இணைதல், அதுதான் தவ நிலையில் இருத்தல். சரியா? வக்காவும் படுமே. வக்கா என்பது என்ன? இப்படி தவம் புரியும் போது ஒண்ணு நடக்கிறது. அதாவது கிராமத்துல பாத்தீங்கன்னா அவன் வக்கற்றவன் என்று பேசுவோம். அந்த வக்கு என்பது என்ன? வக்கு என்பது இங்கே சூடு என்று பொருள். இங்கே சூடு என்பது சுத்தமான சூடு. இறைவனோடு இணையும் போது சுத்த உஷ்ண நிலை என்று சொல்லக்கூடிய மிக மிக அளப்பரிய ஒரு ஆற்றல் கிடைக்கிறது. அந்த ஆற்றல் வெப்பநிலையிலே கிடைக்கிறது. அந்த வெப்பம் ஒளியாக இருக்கிறது. அந்த ஒளியோடு கூடிய வெப்பநிலை தான் சுத்த உஷ்ண நிலை என்று பொருள். இந்த சுத்த உஷ்ண நிலையில் உள்ள பொருள் தான் இங்கே வக்கா என்ற பொருள். வக்கா என்பது பரவி இருக்கிறது. ஆனால் இங்கே பறவை அல்ல. இது வக்கா என்பது சுத்த சூடு, சுத்த உஷ்ணம் என்று பொருள். அது படும் என்பது கல் மயக்கம் என்று பொருள் இருக்கிறது. சரியா? படுதல் என்றால் அது மயக்க நிலையில் இருத்தல். அதாவது இறைவனோடு இணையும் போது ஒருவித மயக்கம், இன்ப மயக்கம், பேரின்ப பெருமயக்கம், பேரின்ப பெருங்களிப்பு மயக்கம் நமக்கு தோன்றும். அந்த தோன்றும் பொழுது ஏற்படக்கூடிய நிலைதான் படுமே என்று பொருள். வக்காவும் படுமே என்றால் சுத்தமான உஷ்ணநிலை தோன்றி நமக்கு ஒரு இனம் புரியாத இன்ப நிலையாகிய பேரின்ப நிலை என்று சொல்லக்கூடிய சுத்த உஷ்ண நிலை தோன்றுகிறது. அதுதான் இங்கே குழுவா என்றால் மீண்டும் பாம்பாட்டி என்கிறார். உழைந்த கண்ணியை இறுக்கி குத்தினார். உழைந்த கண்ணி, உழைந்த கண்ணி என்பது அந்த சூடு இருக்கு இல்லையா, அதுதான் இங்கே மீண்டும் சொல்கிறார். உலை என்பது நம்ம வந்து அடுப்புல சாதம் அடிக்கும் போது உலை வைக்கணும் சொல்றோம் இல்லையா, அந்த உலை என்பது கொதித்த நிலை. அந்த கொதித்த நிலையில இருக்கக்கூடிய அந்த சக்கரங்கள், கன்னி என்பது சக்கரம், சக்கரம் இறுக்கி குத்தினால் அந்த சக்கரத்தை நோக்கி தவம் ஏற்றி இறைவனோடு தவம் ஏற்றி தவம் ஏற்றி மிக நெருக்கமாக மனம் ஒன்றி இறுகினால் உள்ளானும் படுமே என்றால், உள்ளான் என்பது இங்கே என்ன? உள்ளான் என்பது இங்கே உள்ளே இருக்கும் இறைவன்.
உள்ளான் என்ற பறவை இருக்கிறது. ஆனால் இங்கே உள்ளான் என்பது உள்ளே இருக்கக்கூடிய இறைவன், உள்ளே இருக்கக்கூடிய இறைவன் என்று பொருள். உள்ளானும் படுமே, அந்த உள்ளான் உள்ளே பார்த்து நாம் மயக்கம் கொள்வோம், அவன் மீது மயக்கம் கொள்வோம் என்றுதான் பொருள். அடுத்த வரியிலே சொல்கிறார், குலைந்த கண்ணியை திரித்து குத்தடா குற்றால மலை மேல். குலைந்த கண்ணியை என்றால் குலை போல இருக்கும் இந்த எல்லா கன்னிகளையும், 7 கன்னிகளையும், குலை என்பது ஒரு தொடர்ந்த நிலை, ஒரே நிலை இருக்கக்கூடிய நிலைதான் குலை. இந்த குலைந்த என்பது இதுதான் பொருள். இந்த குலையாக இருக்கக்கூடிய 7 சக்கரங்கள் மீது, அந்த 7 கன்னி என்று சொல்லக்கூடிய சுருக்காங்கயிறு என்று சொல்லக்கூடிய பூட்டாங்கயிற்றின் மேலே மனம் வைத்து அந்த 7 சக்கரங்கள் வழியாகத்தான் இறைவனை காண முடியும். அந்த கண்ணியை திரித்து குத்தடை என்றால், திருத்தி என்பது இங்கே என்ன? அழுத்தமாக திருத்தம் என்பது மிக தவறு இல்லாமல், தவறு இல்லாமல் என்றால் சூத்திரப்படி. அந்த சூத்திரம் என்பது என்ன? அதை முறைப்படி நாம் கற்க வேண்டும். முறைப்படி முறையான குருவிடம் சென்று கற்க வேண்டும். எனவே இந்த தவத்தை நாம் கற்றுக்கொண்டால் அதை திருத்தமுடன் குத்தடா என்கிறார். திருத்தி குத்தடா என்றால் தவறில்லாமல் மிக நேர்த்தியான முறையிலே அங்கே தவம் ஏற்ற வேண்டும் என்பதுதான் பொருள் நண்பர்களே. குற்றால மலை, அடுத்த வரி. குற்றால மலை என்பது இங்கே இருக்கிறது. குற்றால மலை எங்கு தென்காசியில் இருக்கிறது. ஆனால் இந்த குற்றால மலை நம் தலைதான் குற்றால மலை. இந்த தலையிலே இருக்கக்கூடிய கற்பகத்தரு என்று சொல்லக்கூடிய நெற்றி புருவமும் தேனை சுரக்கக்கூடிய தலை உச்சியும் இருக்கிறது. இந்த இரண்டுமே அழியாத நிலைப்பொருள். இது இறைப்பொருள். இந்த இறைப்பொருளை காண வேண்டும் என்றால் நாம் தவம் ஏற்ற வேண்டும். 7 சக்கரங்கள் வழியாக. குழுவன் என்பது பாம்பாட்டி, பாம்பாட்டி நாம் தான். இந்த பாம்பாட்டி நாம் தான், நாம் தான் பாம்பை பிடித்து ஆட்ட இருக்கிறோம். இந்த பாம்பு என்று சொல்லக்கூடிய குண்டலினி மகாசக்தியை இயக்கும் போது இங்கே சக்கரங்கள் இயங்குகிறது. சக்கரம் இயங்கும் போது கற்பக தருவை காணலாம். இதுதான் பாடலின் முழு விளக்கம். விளக்கத்தை கேட்ட நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவிலே. நன்றி நண்பர்களே.